வா பாட்டு ஒடியா, வா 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 வா.
ஐயோ, அணைக்கட்டு போடாத, தம்பி வர போகிறார்.
ஏ இங்க பாரியா, வா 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 வா,
ட்ரை பண்ணுறான்ல, கூப்பிடு, மோட்டிவ் பண்ணு.
கமான், வாங்க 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 வாங்க.
ஐயோ,
வாடா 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 வாடா, படுத்துக்கலாம். அப்பா வாங்க. ம் பிச்சிட்டு பாரு, அக்கா அழுகுது பாரு. உடனே அவன் ஸ்டாப் ஆயிட்டான்.
ஸ்டாப் ஆகலடா, வருவேன்.
வாடா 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 வாடா, எந்திரி எந்திரி எந்திரிச்சு நடந்து வா.
இது ஓவரா இல்லை, அவன் புரண்டு வரதே பெருசு. ஏ இங்கே பாரு தம்பியை,
வாங்க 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 வாங்க, வாடி கண்ணுக்குட்டி, வாடி கண்ணுக்குட்டி. இங்கே பாரு, இங்கே பாரு, வாங்க வாங்க வாங்க.
போடா, நீ அழுவாதடி, உன்னை பார்த்து பயப்படுறான்.
கையை பிடிச்சிட்டாரு அப்பா, கையை பிடிச்சிட்டாரு.
ஏ எங்கேயும் வண்டி போட்டான்
ம்
தம்பி, போயிரு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போயிரு.
வாங்க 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 வாங்க,
கையை எடு, கெட்டி எடு, அப்போ தான் வருவான்.
கிட்ட வா, கிட்ட வா.
அம்மா அழுவாதங்க, தம்பியை பாரு, என்கரேஜ் பண்ணு தம்பியை.
தம்பி எங்கே இருக்கணும்?
தம்பி கிளாப் பண்ணு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, தம்பி வரான் பாரு, தம்பி ஊடுறான் பாரு, வா தம்பி, வா தம்பின்னு கூப்பிடு.
இங்கே இவன் நடக்க ஆரம்பிச்சானா உன்னோட விளையாட வருவான், தம்பியை கூப்பிடு.
ஆமாம், இவன் நடக்க ஆரம்பிச்சுன்னா உன் கூட விளையாட வந்துடும்டா. நீ அப்புறம் தம்பியோட ஜாலியாக விளையாடலாம், உனக்கு வேறு ஆளே தேவையில்ல. வா கூப்பிடு, தம்பியை கூப்பிடு, வாங்க தம்பின்னு கூப்பிடு.
ஸ்டாப் பண்ணுறதானே உன் பிள்ளையோட வேலையே.
வாப்பா,
போடா.
வாங்க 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 வாங்க. அடுத்து வாட்ச் பார்த்துட்டாரு. ஆ, இப்போ இந்த வாட்சை பார்த்து தான் நீ வரியாடி.
அடப்பாவி, ஏதோ வந்தல்ல, ஏன்பா டயர்டாயிட்டான், ஏதோ யோசிக்கிறான்,
என்னப்பா?
எதையோ தேடுறான், என்னன்னு தெரியல. இதுவாக இருக்குமோ? ஆமாம், எண்ட் ஆஃப் the ஸ்டோரியில் வந்து கொஞ்சம் நீ
வாங்க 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 வாங்க. அவ்வளோதான். ஆ படுத்தாச்சு.
டயர்டாயிட்டு.
சரி.